இலவசம் இலவசம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இந்த பக்கம் தந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இலவசம் ஏன் பெண்களுக்கு மட்டும் இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிபிசி வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துச்சு. என்ன அப்படின்னா, எங்களை வந்து விலை கொடுத்து வாங்க முடியாது, அதுக்கப்புறம் எந்த கொம்பனாலும் எங்களை அடிமைப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. திருமாவளவன் அவர்கள் அடிமையா இருக்காருன்னு சொல்றதா இல்ல விலை கொடுத்து வாங்கிட்டாங்கன்னு சொல்றதான்னு மக்கள் தான் முடிவு பண்ணணும். இந்தாண்ட பெரியாரை பத்தி பார்க்கும்போது பெரியாருக்காக சப்போர்ட் பண்ணி பேசுற அத்தனை பேருமே பெரியார் இதை பேசல அப்படின்னு ஏன் யாரும் சொல்லலை? எதிரின்னு சொல்லக்கூடா சொல்ற அளவுக்கு கூட எந்த கட்சி கூடவா தகுதி இல்லை? அவ்வளவு நல்லது பண்ணிட்டு இருக்காங்களா? நாற்பது எம்பி இத்தனை பேர் ஜெயிச்சும் தமிழ்நாட்டுல என்ன நடந்தது? திமுக வந்து கடவுள் மறுப்பு கொள்கை, பெரியாரோட முக்கியமான கொள்கையா கடவுள் மறுப்பு கொள்கையை எடுத்து வைக்கும் போது திமுக வந்து முருகனுக்கு மாநாடு நடத்தணும் அப்படின்ற அவசியம் எங்கிருந்து வந்துச்சு? ஸோ இதையெல்லாம் பார்த்து எங்களுக்கு யார் வேணும் அப்படின்றது தானே நாங்க முடிவு பண்ணணும். உங்களுக்கு என்னோட வணக்கம். ஆக்சுவலாக ஈரோடு இடைத்தேர்தலுக்காக ஏகப்பட்ட விஷயங்கள் அரசியல்வாதிகளால் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது பார்க்கும்போது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எம்பி கனிமொழி அவர்கள் அண்ட் சீமான் அவர்களை கூலிக்காரன்னு சொன்னது, தமிழன் தமிழன் சொல்லிட்டு தமிழனை துரோ தமிழனத்துக்கு துரோகம் செய்யறாங்க அப்படின்னு சொன்னது, தமிழன் துரோகி அப்படின்னு சொன்னது. அதுக்கப்புறம் இந்தாண்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து கட்சி பேரை சொல்லக்கூடவே வாய் வரலன்னு சொன்னது. அதுக்கப்புறம் இப்போ இன்னைக்கு வந்து க எம்பி கனிமொழி இன்னொரு விஷயம் சொன்னாங்க. என்ன அப்படின்னா, முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு அரசியல் களத்துல எதிரிகள் இல்லை, இந்த கட்சி எதிரின்னு சொல்லக்கூட எந்த கட்சியுமே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ எதிரின்னு சொல்லக்கூட சொல்ற அளவுக்கு கூட எந்த கட்சி கூடவா தகுதி இல்லை? அப்ப திமுக கட்சி அவ்வளவு ஸ்ட்ராங்கான கட்சியா அப்படின்றத பார்க்கணும். அதுவும் இல்லாம அவ்வளவு நல்லது பண்ணிட்டு இருக்காங்களா எதிரின்னு சொல்றதுக்கு எதுவுமே இல்லாம இருக்கிறதுக்கு? இதெல்லாம் பார்த்தா கேட்கும் போது வேடிக்கையா இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மதிப்பிற்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒரு பக்கம் பேசுறாங்க. என்ன அப்படின்னா, ஆஹ் எங்களை வந்து விலை கொடுத்து வாங்க முடியாது, அதுக்கப்புறம் எந்த கொம்பனாலும் எங்களை அடிமைப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ரெண்டு சீட்டுக்காக அந்த கட்சியில இருக்கிறதால நிறைய இடத்துல குரல் கொடுக்க முடியல அப்படின்றது தெரியும். அவர் சொல்லும் போது அவரும் சிரிச்சுட்டு சொல்றாரு, சுத்தி இருக்கிறவங்களும் சிரிக்கிறாங்க.
என்னை விலை பேச இந்த மண்ணில் இந்து எனி எவனும் பிறக்கவில்லை, எந்த கொம்பனும் பிறக்கவில்லை.
ஏன் சிரிக்கிறாங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்றது தெரியல. ஆனா இந்த விஷயத்தை பார்க்கும்போது மக்களுக்கு சிரிப்பு வரும். ஏன்னா இந்த இடத்துல கூட்டணியில் இருக்கிறதால நிறைய விஷயம் பேச முடியல. எல்லோருக்குமான தலைவன் அம்பேத்கர் புத்தகத்தை அண்ணன் விஜய் அவர்கள் வந்து வெளியிடும் போது அந்த இடத்துல ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து பேசுறாங்க. பேசுனது யாரை பத் யாரை பத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த டிஎம்கேவை பத்தி, பிறப்பால் யாரும் முதல்வராக கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த. அதுக்காக கிட்டத்தட்ட அண்ணன் திருமாவளவன் ஆறு மாதம் இடைநீக்கம் செஞ்சிருக்காரு தன்னோட கட்சியிலிருந்து. வாய்ஸ் ஆஃப் காமனோட தலைவராக இந்த பக்கம் ஆதவ் அர்ஜுனா இருந்துட்டு இல்லை நான் வந்து கட்சியிலிருந்தே விலகிறேன்னு சொல்லிட்டாரு. கட்சியிலிருந்து விலகி இப்ப இன்னொரு விஷயம் என்ன நடக்குது அப்படின்னா, டிவி கேவ்ல வந்து அந்த இடத்துல விசிகாவில் என்ன பொறுப்புல இருந்தாரோ அதே பொறுப்பையே இங்கேயும் வழங்குவதா, அதுக்கு நிகரான ஒரு பதவியை வழங்குறதா ஒரு தகவல் வெளியாயிட்டு இருக்கு. இந்தாண்ட பக்கம் பார்த்தீங்கன்னா அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மிக்க மகிழ்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. ரொம்ப நல்ல விஷயம் தான். ஆனா இந்த பக்கம் ஆட்சியில அதிகாரம் இல்லை, அதிகார பங்கும் இல்லை, நான் ஒருத்தனை வாழ வைக்கிறேன், அவன் எனக்குன்னு எதுவுமே பண்ண மாட்டான் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஆனா அந்த விஷயத்த பார்க்கும்போது அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அடிமையா இருக்காருன்னு சொல்றதா இல்ல விலை கொடுத்து வாங்கிட்டாங்கன்னு சொல்றதான்னு மக்கள் தான் முடிவு பண்ணணும். மக்களுக்கு தெரியும் கண்டிப்பா. இந்தாண்ட பெரியாரை பத்தி பார்க்கும்போது பெரியார் சர்ச்சை தான் ஈரோட்டில் இப்போதைக்கு இந்த இடைத்தேர்தல் இந்த பை எலெக்ஷன்ல கிட்டத்தட்ட பெரியாரை பத்தி மட்டும்தான் எலெக்ஷன். இந்த வாக்கு வங்கிங்கிறது இப்போதைக்கு இதை பத்தி மட்டும்தான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. எந்த நியூஸ் சேனலுமே அதிகமா சீமான் அண்ணன் சீமான் அவர்களை பத்தி பேசல அதிகபட்சமா. ஆனா இந்த விஷயத்தை எடுத்ததுக்கு அப்புறம் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க, எல்லா கட்சி தரப்புல இருந்தும் பேசிட்டு இருக்காங்க, இது பேசுனது சரியா தப்பா அப்படின்றது. ஆனா அது பேசுனது சரி தப்புன்றதை பார்க்கும்போது பெரியாருக்காக சப்போர்ட் பண்ணி பேசுற அத்தனை பேருமே பெரியார் இதை பேசல அப்படின்னு ஏன் யாரும் சொல்லலை? அந்த விஷயத்துக்காக அண்ணன் சீமான் அவர்கள் ஒருத்தராவது யாரா ஒருத்தராவது வந்து பெரியார் வந்து இப்படி பேசல அப்படின்னு சொல்லி யாராவது வாதிடுறாங்களா? இல்ல. அப்ப பெரியார் பேசுனதை நான் பேசுறேன், அவ்வளவுதான். இதுக்கு வந்து என்னைய சண்டைன்னா சண்டை அப்படிதான் இருக்கணும். இந்தாண்ட பாத்தீங்கன்னா தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களோட எடுத்த அந்த புகைப்படம் வந்து போலியானது, இந்த விஷயம் வந்து எடிட் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை வருஷமா பேசாதவெல்லாம் திடீர்னு வந்து புதுசா பேசிட்டு இருக்கான். ஸோ இந்த விஷயத்தெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா மக்களை வந்து ஏமாத்துற வகையில திசை திருப்புற வகையில இப்படி ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்குது. நாற்பது எம்பி இந்த எலெக்ஷன்ல இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலையா, ஸோ அதுல நாடாளுமன்ற தேர்தலில் இத்தனை பேர் ஜெயிச்சும் தமிழ்நாட்டுல என்ன நடந்தது? ஆனா தேர்தல் வாக்குறுதியை பார்க்கும்போது தேர்தல் வாக்குறுதியை மக்களுக்கு வந்து ஏற்புடையதா இருக்கா இல்லைன்னு தெரியல. ஆனா ஐநூத்தி பதினோரு வாக்குறுதியில கிட்டத்தட்ட நாங்க எலெக்ஷன்ல ஜெயிச்சுட்டா இதெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு சொன்ன திமுகவு, அந்த திமுக அதை சொல்றதுக்கு முன்னாடி இந்த ஆண்டு நான் எங்க எலெக்ஷன் வந்துச்சா அந்த பொள்ளாச்சி வழக்கு, கொடநாடு வழக்கு, ஸோ இதெல்லாம் வந்து நாங்க வந்து நீதி கேட்டு தருவோம் அப்படின்னு. ஆக்சுவலா இதான் தேர்தல் வாக்குறுதியா சொல்ல முடியாது. தேர்தல் வாக்குறுதியா சொல்லணும் அப்படின்னா எதை எதை சொல்லணுமோ அதை தான் சொல்லணும். இது வந்து சட்ட ஒழுங்கு. ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த சட்டத்துல வந்து தீர்வு கொடுத்தே ஆகணும். அது வந்து அரசோட கடமை. அரசோட கடமையை வந்து நான் வந்து தேர்தலை ஜெயிச்சு அதை நான் வாங்கி தருவேன் அப்படின்னா அது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு பார்க்கணும். ஒருத்தன் எலெக்ஷன்ல ஜெயிச்சு நின்னதுக்கு அப்புறம் தான் அந்த அந்த ஒரு விஷயத்துக்கு தீர்வு கிடைக்குது அப்படின்னா அது எப்படி ஏ மக்கள் ஏத்துக்குவாங்க. ஆனா மக்கள் ஏத்துக்கிட்டு எலெக்ஷன்ல சரி வந்தா தீர்வு கிடைக்கும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக எலெக்ஷன்ல ஜெயிச்சு, ஆனா அதுக்கு இன்னும் தீர்வு கொடுக்காம இருக்காங்க. ஐநூத்தி பதினோரு வாக்குறுதியை கிட்டத்தட்ட நூறு பர்சன்டேஜ் வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொன்னது, அடுத்து நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ், தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ், தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ், இன்னும் ஒரு சில வாக்குறுதி தான் இருக்கு. இப்படிதான் போயிட்டு இருக்குதே தவிர மற்றபடி வாக்குறுதி எல்லாத்தையும் நிறைவேற்றினாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. இலவசம் இலவசம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இந்த பக்கம் தந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இலவசம் ஏன் பெண்களுக்கு மட்டும் இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிபிசி வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துச்சு. என்ன அப்படின்னா, பிபிசியில கிட்டத்தட்ட ஒரு ரிப்போர்ட் வருது, கிட்டத்தட்ட அறுபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் வந்து பெண்கள் வந்து வாக்களிச்சிருக்காங்க நாடாளுமன்ற தேர்தலில் அப்படின்ற ஒரு விஷயம். அதுக்கு முன்னாடியே அவங்க அங்கேயே முடிவு பண்ணிட்டாங்க, பெண்களுக்கு வந்து நிறைய சலுகைகள் இருக்கு அப்படின்ட்டு. இந்த டைம் வந்து அந்த விரிவாக்கம் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேருக்கு, ஒரு கோடி அறு அறுபது லட்சம் பேருக்கு கிட்டத்தட்ட அந்த அந்த மகளிருக்கு உரிமை தொகையா, ஸோ அந்த விஷயத்த வந்து விரிவுபடுத்துறேன், கொடுத்து அப்ளை பண்ண அத்தனை பேருக்குமே இந்த உரிமை தொகை போய் சேரணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறாங்க. ஆனா இந்த விஷயத்தை திடீர்னு எடுத்து வைக்கிறதுக்கான காரணம் இந்தாண்டு பார்த்தீங்கன்னா அந்த ஒரே ஒரு காரணம், பெண்களோட வாக்கு வங்கி அதிகமாக இருக்குதுன்றதையும் தாண்டி பெண்கள் அதிகப்படியான அதிகப்படியான பெண்கள் வந்து வாக்களிக்கிறாங்க அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக பெண்களுக்கு இத்தனை விஷயம் இலவசமா தந்துட்டு இருக்காங்க. இலவசம் இலவசமா தரது காட்டியும் இந்தாண்ட பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டோட கடன் அதிகமாயிருக்கு. கடன் அதிகமானதுல என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே நடக்கல. என் தமிழ்நாட்டுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தரம் இல்லாத ஒரு விஷயத்தை தான் தமிழ்நாடு வாங்கிட்டு இருக்கு. தன்னோட அப்பா சிலை, தன்னோட பேரு, தன்னோட அப்பா பேரு, இது மட்டும்தான் முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் தரமா வச்சுக்கிட்டு வராரு அப்படின்றத வேணா வச்சுக்கலாம். ஆனா இதுல ஏகப்பட்ட விஷயங்களை பார்க்கும்போது தமிழனை தமிழன் தமிழன் சொல்லிட்டு தமிழனை துரோகி அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எம்பி கனிமொழி அவர்கள் பேசுறது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு தெரியல. ஈழத்துல போர் நடக்கும்போது ஐயா கருணாநிதி அவர்கள் அந்த ஒரு வாசகம் ஒண்ணு, மழை விட்டாலும் இந்த தூவானம் தூவாதானம் செய்யும் சொல்லிட்டு ஒரு சென்டென்ஸ் சூப்பரா இருக்கும். அதை எழுதணும் அப்படின்ற அவசியம் இருந்திருக்காது. இந்த பக்கம் மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு உதவி செஞ்சிருக்கணும். தமிழன் தமிழன் நீங்க சொல்றீங்கல்ல, தமிழ் மக்கள் அப்படின்ற ஒரு விஷயம், அப்ப அதெல்லாம் பண்ணிருக்கணும்ல, அப்ப அங்க உதவி பண்ணிருக்கணும்ல தலைவனுக்காக, எங்க தலைவருக்காக உதவி பண்ணிருக்கணும்ல. ஸோ அதை பண்ணல. இதுல யாரு தமிழன துரோகி? ஆட்சியில இருந்தது சீமானா இல்ல திமுகவா? அப்ப ஆட்சியில இருந்தது திமுக தானே. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே என்ன செஞ்சுது? அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் எதுவுமே பண்ணலையே. ஸோ இதையெல்லாம் பார்த்து எங்களுக்கு யார் வேணும் அப்படின்றது தானே நாங்க முடிவு பண்ணணும். ஆனா இந்த பக்கம் பெரியாரை பத்தி பேசுனா, பெரியாரை பத்தி பேசும்போது இது பெரியார் பேசல அப்படின்னு இல்லை, சாதி மறுப்போ பெண்ணிய உரிமையோ இல்லை பெண்கள் பாதுகாப்பு, அதுக்கப்புறம் இந்த கடவுள் மறுப்பு கொள்கையோ, இதுல எது வந்து திமுக வந்து எடுத்து வச்சது? திமுக வந்து கடவுள் மறுப்பு கொள்கையை, பெரியாரோட முக்கியமான கொள்கையா கடவுள் மறுப்பு கொள்கையை எடுத்து வைக்கும் போது திமுக வந்து முருகனுக்கு மாநாடு நடத்தணும் அப்படின்ற அவசியம் எங்கிருந்து வந்துச்சு? ஆயிரம் கோயில்களுக்கு நான் வந்து குடமுழுக்கு செய்யறேன் அப்படின்ற ஒரு விஷயம் எதுக்கு திமுக அவர்கள் எடுக்கிறாங்க? மக்களுக்காகவா? இல்ல திமுக வந்து பெரியார் கொள்கையை ஏற்று நடக்கிறாங்களா? ஸோ இந்த விஷயத்தை பார்க்கணும். இல்லைன்னா பெரியாருக்கு பெரியாரோட கொள்கையை நான் எந்த கொள்கையை ஏற்று நடத்தினேன் அப்படின்ற ஒரு விஷயத்த திமுக வந்து ஒரு வரைவு பட்டியல் மாதிரி வெளியிடணும்ல. இது வரைக்கும் மக்களோ எதிர்கட்சியோ இல்லை சின்ன சின்ன அரசியல் கட்சியா இருந்து இப்போ மூணாவது கட்சியா அங்கீகாரம் பெற்றுக்கல நாம் தமிழர் கட்சி. ஸோ அவங்க கேட்ட மாதிரி வெள்ளை அறிக்கைன்ற ஒரு விஷயத்தை விடுற விட சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் விட்டாங்களான்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் விடலை. எதுக்காக வெள்ளை அறிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் மொத்த செலவு எவ்வளோ, எவ்வளோ கடன் வாங்கியிருக்கீங்க, என்ன ஏது, மழை வெள்ளத்துக்காக வாங்கின கடன் அந்த ஐயாயிரத்தி இரநூறு கோடி. ஸோ இந்த விஷயத்தை எல்லாமே கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்களே தவிர கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் இதெல்லாம் நாங்கள் பண்ணிட்டோம், சரி பண்ணிட்டோம்.
ஏகப்பட்ட விஷயங்களை பார்க்கும்போது இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கா தமிழ்நாட்டில் அப்படின்ற விஷயம். பெண்ணிய உரிமை, பெண்கள் பாதுகாப்பு, பெண்கள் முன்னேற்றம், பெண்கள் சம உரிமை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுகவில் எத்தனை பெண்கள் மாவட்ட செயலாளராக இருக்காங்க, எத்தனை பெண்கள் எம்பியா இருக்காங்க, எத்தனை பெண்கள் எம்எல்ஏவா இருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது இது எங்க சம உரிமை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குன்னு தெரியல. இந்தாண்ட இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப ரீசெண்டா ஈசிஆர் ரோட்ல அந்த கார்ல வந்து பெண்கள் போறது, அப்புறம் அல அலறி அடிக்கிறது, குறுக்க வந்து திமுக கொடி கட்டி அந்த கார் வந்து குறுக்க மறிச்சு நிறுத்துறது, இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது இதுல வந்து உடனே வந்து சொல்றாங்க, கார் உரசுன பெண்களோட கார் வந்து உரசுனதால நாங்க வந்து அந்த பெண்களை வந்து விரட்டிக்கிட்டு வந்தோம் அப்படின்ற ஒரு விஷயத்த உடனே எடுத்து வைக்கிறாங்க. இந்தாண்ட அரசியல் சினிமாவில் வர மாதிரியே இருக்குது. அமைச்சர் பொன்முடி அவர்கள் விக்கிரவாண்டியில இருவேல்பட்டு கிராமத்துக்கு போய் விசிட் பண்ணும்போது சேர்த்த வாரி மக்கள் அடிக்கிறாங்க இருக்கிற கோபத்துல. உடனே அமைச்சர் சேகர் பாபு அந்த பக்கத்துல வந்து இந்தாண்ட சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தாண்ட பக்கம் வந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சிக்காரங்களோட சதி அப்படின்ற ஒரு விஷயம், எதிர்கட்சிக்காரங்க பார்த்த வேலைதான் இது அப்படின்னு. அந்த கட்சிக்காரங்களை சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்ப அமைதியா இருந்தவங்க கிட்டத்தட்ட இவ்வளவு நாள் கழிச்சு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி பொங்கல் டைம்ல அப்ப வந்து அவங்கள வந்து வலுக்கட்டாயமா வன்முறையா வந்து ஈத்துக்கிட்டு போறத பார்க்கவே ரொம்ப கொடுமையா இருக்கு. இந்த அளவுக்கு வந்து வன்முறையான ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. மக்கள் கிட்டத்தட்ட இவங்க இத்தனை லட்சம் கோடி கடன் வாங்கி இங்க மக்களோட பொருளாதார முன்னேற்றம் ஏறுனதான்னு பாத்தீங்கன்னா இல்லை. இத்தனை எலெக்ஷன்ல கிட்டத்தட்ட இந்த ரெண்டு எலெக்ஷன்ல ஜெயிச்சு மக்களோட பொருளாதார முன்னேற்றம் ஏறல. ஈரோ பை ஈரோடு பை எலெக்ஷன்ல மட்டும் ஏன் மக்கள் ஓட்டு போடணும் அப்படின்ற, திமுகவுக்கு ஏன் ஓட்டு போடணுன்ற ஒரு கேள்வி இருக்கு. ஓட்டு போடுறதால என்ன மாற்றம் நடந்திருக்குன்ற ஒரு கேள்வி என்ன இருக்கு. இல்லை இந்த பொங்கலுக்கு நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்கல, அதுக்கான காரணம் இங்கெல்லாம் நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதால மாணவர்களுக்கு, அதுக்கப்புறம் பெண்களுக்கு, ஸோ இப்படிலாம் கொடுக்கறதால எங்களால் கொடுக்க முடியலன்ற ஒரு காரணமா, இல்லை இந்த விஷயத்த மக்கள் யாராவது எங்களுக்கு இலவசமாக பணம் கொடுங்கன்னு கேட்டாங்களா? பேரண்ட்டு கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் இந்த பக்கம் கொடுத்து அவன் அவன் தனியாரில் போய் பள்ளி குழந்தைங்களை சேர்த்துக்கிட்டு படிக்க வைக்கிறான். ஃபீஸ் எவ்வளவு தெரியுமா? இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தா அந்த ஃபீஸ் கட்ட முடியுமா? படிப்பை தரமா முடியல, மரு மருத்துவத்தையும் தரமா தர முடியல, அப்புறம் ஏன் இதுக்கு எதுக்கு எத்தனை லட்சம் கோடி கடன்? கிட்டத்தட்ட பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினஞ்சாயிரம் பள்ளிக்கூடம் வரையும் அரசோட நிதியிலிருந்து கட்டினார், பள்ளிக்கூடத்தை கட்டினாரு. ஆனா இங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் பள்ளிக்கூடம் அரசு பள்ளி. ஆனா இந்தாண்ட பாத்தீங்கன்னா இத்தனை வருஷத்துல எத்தனை பள்ளிகள் இருக்குன்னு தெரியுமா? ஒருத்தர் பதினஞ்சாயிரம் கோ பதினஞ்சாயிரம் பள்ளிக்கூடம் கட்ட முடியும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துல எத்தனை பள்ளிக்கூடம் கட்டியிருக்க முடியும்? ஸோ இந்த விஷயத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் பெருசாக போகும். ஆனால் அதுக்கெல்லாம் இப்போ நேரம் இல்லை. ஸோ அதனால இங்கே இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. யாரு யாருக்காக கூலிக்காரங்க வேலை பார்க்குறாங்க, எதுக்காக இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க, ஏன் பேசுறாங்கன்ற ஒரு விஷயம். இங்க கட்சியில வந்து பேசிக்கிட்டு இருக்கிறவங்க எதனால பேசுறாங்க, அந்த விஷயத்தெல்லாம் இன்னும் கொஞ்சம் ஆழமா கவனிச்சிங்க அப்படின்னா யார் பேசுறது சரி அப்படின்ற ஒரு விஷயம் தெரியும். எனக்கு தெரிஞ்சு ஈரோடு பை எலெக்ஷனில் திமுக வர்சஸ் என்டிகே மட்டும்தான் நிற்கும்னு நினைக்கிறேன், நாம் தமிழர் கட்சி. ஆனால் இதில் யாருக்கு நம்ம ஓட்டு போடணும் அப்படின்னு நாற்பது எம்பியை வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட இது நாள் வரையும் எந்த மாற்றமும் நடக்காத ஒரு விஷயத்துக்கு நான் ஏன் மறுபடியும் எலெக்ஷனில் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு. இந்த பக்கம் இன்னொரு விஷயம் என்னன்னா, தங்கம் தென்னரசு அவர்கள் சரியான நிதியை வந்து மத்திய அரசு வழங்காதால எங்களால் சரியாக தமிழ்நாட்டுக்கு எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு கூடுதல் நிதி கேட்குறாங்க. இந்தாண்ட பக்கம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நாற்பத்தஞ்சாயிரம் கோடி கடன் நிதி வழங்கியிருக்குன்னு சொல்லிட்டு அண்ணாமலை நான் ஒரு ரிப்போர்ட் கொடுக்கவா அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அதுக்கு தங்கம் தென்னரசு அமைச்சர், நிதி அமைச்சர், நமக்கு நிதி அமைச்சர் அந்த தங்கம் தென்னரசு அவர்கள் அவங்க வந்து ஒரு விஷயமும் பேசல. பதில் வந்து கொடுக்குறாங்க கொடுக்கல அப்படின்றதையும் தாண்டி அரசியல்ல என்ன நடக்குது, அரசியல் வந்து நம்ம கூட டெய்லியும் பயணிக்குது. நம்ம அது கூட வேணாம்னு சொல்லி விட்டு போனாலும் அரசியல் வந்து நம்ம கூட அது பயணிச்சு தான் வருது. நம்ம வாழ்க்கையில டெய்லியும் அரசியல் இருக்குது அப்படின்றதான் உண்மை. அதனால இந்த எலெக்ஷன்ல நம்ம யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்றதுக்கும் யார் என்ன பேசுறாங்கன்னு கவனிக்கணும். ஆஹ் திருமுருகன் காந்தி வந்து அவ்வளோ பேசுனாங்க, அவ்வளோ பேசிட்டு ஈரோட்டில் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசும்போது எந்த ஒரு எதிர்ப்பும் இருந்துச்சா இல்லையான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அவரோட கருத்துக்கு முன்னாடி இந்தாண்ட எதுவுமே இல்லை. போராட்டம்னு ஒன்று நடக்கிறதுக்கு முன்னாடி போராட்டம் எதுக்காக நடக்குது, போராட்டத்துல என்ன பேசிட்டு இருக்காங்க, பெரியாரிஸ்ட சேர்ந்தவங்க என்ன நடக்குது, எதுக்காக போராடுறாங்க அப்படின்றதையும் பார்க்கணும். பெரியாரை பத்தி பேசின அத்தனை பேருமே இந்த அந்த டிஎம்கேவுக்கு சப்போர்ட்டா பேசுறாங்கன்றதையும் தாண்டி பல்கலைக்கழகம் கல்லூரி வளாகத்தில் நடந்த அந்த பெண் பாலியல் வன்கொடுமைக்கு இவங்க எல்லாரும் என்ன குரல் கொடுத்தாங்க? இந்த பெண் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இந்த ஞானசேகரன் வந்து அடைக்கலமா தேடி போனது டிஎம்கே கட்சியில தான் இருந்திருக்கான் அப்படின்றதையும் தாண்டி இவனுக்கு என்ன தண்டனை பெருசா கொடுத்துட்டீங்க, என்ன தண்டனை கொடுக்க சொல்லி கேட்டாங்க? பெரியார் பெண்களோட சமூக, பெண்கள் பாதுகாப்பு இதெல்லாம் இருக்குல்ல, பெண்களோட முன்னேற்றத்திற்காக இந்த இடத்துல தடைப்படுது அப்படின்னா இந்த விஷயத்த நம்ம உடச்சி வெளியே வரணும் அப்படின்றத எல்லா பெண்களுக்கும் ஒரு விஷயமா கொடுக்கணும்ல. அப்ப அதுக்கெல்லாம் ஏன் குரல் கொடுக்கல? இந்த மாதிரி பேசுறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஆனா இதெல்லாம் பத்தி பேசுறதுக்கு முன்னாடி அரசியல் களத்துல என்ன நடந்துகிட்டு இருக்கு, அதை நம்ம எந்த கண்ணோட்டத்துல பார்க்கணும், எந்த கண்ணோட்டத்துல கொண்டு போகணுன்றத மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க, கவனிங்க. மறுபடியும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். வணக்கம்.